பிறகு தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குழப்பத்தை அவரிடம் எடுத்து கூறலானார்கள். தேவர்களை காக்கும் மகாதேவனை, சர்வேஸ்வரனை, அந்தணர் முதலான சகலரும் காலவசத்தால் மதிமயக்கம் அடைந்து வேதாகமங்களை பாராயணம் செய்யாமல் இருக்கிறார்கள். அவ்வேதங்களோ முடிவில்லாதவையாக இருக்கின்றன. அவர்கள் மதிமயக்கத்தினால் மற்ற சாஸ்திர வித்தைகளையும் படிப்பதில் நாட்டம் இல்லாதவராக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் முழு மூடர்களாகி இந்த உலகத்திற்கு மூல காரணம் தாங்கள்தான் என்பதை உணராமல் தங்களைத் தவிர மற்றவர்களையே காரணம் என்று கூறி வருகிறார்கள். சிலர் நான்முகனையும், சிலர் திருமாலையும், சிலர் தேவேந்திரனையும், சிலர் சூரியனையும், சிலர் வாயு தேவனையும் உலகத்திற்கு மூல காரணம் என்று கருதுகிறார்கள். இந்த உலகத்திற்கு மூல காரணம் முழுமுதற் பொருளும் பரபிரம்மமுமான தாங்கள்தான் என்பது அவர்கள் அறிவுக்கு எட்டவில்லை. அதனால் அவரவரின் அதிகாரங்கள் அனைத்தும் நெறிகட்டும் தடுமாறியும் தர்ம வழி தெரியாமலும் ஆசிரியர் மாணவன் என்ற முறையில்லாமலும் இருக்கின்றன. பேராசையும் அறியாமையும் சூழ்ந்து நிற்கின்றன. வேதம் ஓதுதல், வேள்வியில் ஓமம் செய்தல் என்பன எதுவும் இல்லாமலும் இருக்கின்றன. மகாதேவனை, இந்த உலகம் தோன்றிய நாளில் இருந்து யாகங்களில் கொடுத்து வரும் அவிர்வாகத்தை மட்டுமே உணவாக உட்கொண்டு வரும் நாங்கள் இப்போது ஆகாரம் எதுவும் இல்லாமல் தளர்ந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிராதரவான நிலையில் உங்களைத் தவிர எங்களுக்கு வேறு என்ன கதி உண்டு என்றார்கள். பிறகு விஷ்ணு முதலான சகல தேவர்களும் பெரும் வணக்கத்தோடு தேவாதி தேவனான மகாதேவனை நோக்கி, உமாகாந்தரே, உலகத்திற்கு நலம் பயப்பது எது என்று வினவினார்கள். பரமேஸ்வரன் அவர்களை நோக்கி கம்பீரமாக கூறலானார். திருமாலே, நான்முகனே, நீங்கள் இருவரும் ஒவ்வொரு துவாபர யுகத்திலும் பூலோகத்தில் வியாசராகவும் மனுவாகவும் அவதாரம் எடுத்து வேதம் சாஸ்திரம் என்பது எல்லையற்றனவாக இருப்பதால் அவற்றின் சாரங்களை உலகத்தினருக்கு சுருக்கமாக எடுத்து கூறி வாருங்கள். கர்மாக்களையும் பிரமத்தையும் நன்றாக அறிவிக்கக்கூடிய சூத்திரங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் இருவரும் மற்ற முனிவர்களோடு சேர்ந்து நூற்களை இயற்றி வாருங்கள். இங்கு கூடியுள்ள மற்ற தேவர்களும் தபஸ்விகளும் அறிவெளிகளான உலக மக்கள் உய்த்துணரும் வண்ணம் சாஸ்திரங்களையும் புராணங்களையும் என்னுடைய ஆக்ஜையின் பேரில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் எடுத்து கூறுங்கள் என்று சிவபெருமான் உணர்த்தினார்.